Hi everyone, welcome to A T K All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிறிஸ்மஸ் பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்க்கலாம். கிறிஸ்மஸ் பண்டிகை உலகளவில் எல்லோராலும் அறியப்படக்கூடிய ஓர் பண்டிகையாகும். வருட இறுதி என்றால் புது வருடம் மற்றும் கிறிஸ்மஸ் பண்டிகை ஆகிய இரண்டுமே மனதில் தோன்றும் நிகழ்வுகளாக இருக்கிறது. அதிலேயும் டிசம்பர் மாதம் ஆரம்பித்து விட்டாலே கிறிஸ்மஸ்க்கான அலங்காரங்களும் வேலைப்பாடுகளுமே கிறிஸ்மஸ் பண்டிகையை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும். நத்தார் பண்டிகை என்று அழைக்கப்படக்கூடிய கிறிஸ்மஸ் பண்டிகை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிறிஸ்மஸ் இயேசுவின் பிறந்த தினத்தை குறிக்கும் விதமாக ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்மஸ் பண்டிகை காலம் நிறைய பேருக்கு விடுமுறை நிகழ்வாக இருக்கும். கிறிஸ்மஸ் பல்வேறுபட்ட மக்களுக்கு கலாச்சார நிகழ்வாக, சமய நிகழ்வாக, இறை நம்பிக்கை சார்ந்த நிகழ்வாக இருக்கிறது. அதனை தாண்டி பலருக்கு வணிகம் சார்ந்த நிகழ்வாகவும் கிறிஸ்மஸ் பண்டிகை அமைந்திருக்கிறது. தற்போது பயன்படுத்தப்படும் கிறிஸ்மஸ் என்ற வார்த்தை கிறிஸ்டஸ் மேசே என்ற ஆரம்பகால ஆங்கிலத்தில் இருந்து தோன்றியதாகும். கிறிஸ்டஸ் மேசே என்பது இயேசுவை கொண்டாடுவதற்கான நிகழ்வென குறிப்பிடப்படுகின்றது. கிறிஸ்மஸ் பண்டிகை எக்ஸ்மஸ் என்றும் அழைக்கப்படுவதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எக்ஸ்மஸ் என்ற வார்த்தையில் உள்ள எக்ஸ் என்பது கிரீக் எழுத்திலிருந்து வந்தது. மாஸ் என்பது ஆரம்பகால ஆங்கிலத்தில் இருந்து வந்தது. இரண்டும் இணைந்து எக்ஸ்மஸ் என்று அழைக்கப்படுகின்றது. கிறிஸ்மஸ் நிகழ்வுகளில் சாண்டா கிளாஸ் எனப்படும் நத்தார் தாத்தா எல்லா மக்களையும் மகிழ்ச்சிப்படுத்தும் மனிதராக உள்ளார். சிவப்பு நிறத்தில் உடை அணிந்து, கண்ணாடி அணிந்து, வெள்ளை தாடியில் சிறுவர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்குபவர் நத்தார் தாத்தா. சாண்டா கிளாஸ் என்ற நத்தார் தாத்தா புனித நிக்கோலஸ் என்ற பாதிரியாரை குறிக்கின்றது. நிக்கோலஸ் அவர்கள் சிறுவர்களுக்கு நிறையவே பரிசு பொருட்களை வழங்குபவராக இருந்திருக்கின்றார். அவரிடம் இருந்து தான் நத்தார் தாத்தா எனும் கதாபாத்திரம் உருவாகியுள்ளது. கிறிஸ்மஸ் பண்டிகை அலங்காரத்தில் கிறிஸ்மஸ் மரம் பிரபலமானதாகவும் முக்கிய பங்கினையும் வகிக்கின்றது. கிறிஸ்மஸ் மரமாக எவர்கிரீன் பயன்படுத்தப்படுகின்றது. செயற்கையாக உருவாக்கப்பட்ட கிறிஸ்மஸ் மரங்கள் நிறைய இடங்களில் பயன்படுத்தப்படுகின்றன. கிறிஸ்மஸ் மரங்கள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மரத்தின் உச்சியில் நட்சத்திரம் பதிக்கப்பட்டு மரத்திலே நிறைய பொருட்கள் தொங்கவிடப்பட்டிருக்கும். கிறிஸ்மஸ் மரங்களை கொண்டு அலங்கரிப்பது பண்டைய எகிப்து, ரோமன் காலகட்டத்தில் தோன்றியது. குளிர்காலம் முடிந்த பின்னர் சூரியன் வரும்போது மீண்டும் துளிர்க்க போகின்ற மரங்களை ஞாபகப்படுத்தும் விதமாக எவர்கிரீன் மரங்களை வைத்து கிறிஸ்மஸ் கொண்டாடப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஜிங்கிள் பெல்ஸ் என்ற பிரபலமான கிறிஸ்மஸ் பாடலை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் இந்த பாடல் கிறிஸ்மஸ் பண்டிகைக்காக உருவாக்கப்பட்ட பாடல் கிடையாது. Thanks giving தினத்திற்காக உருவாக்கப்பட்டு பிற்பட்ட காலத்திலேயே கிறிஸ்மஸ் பண்டிகைக்கான பாடலாக மாற்றமடைந்தது. ஜிங்கிள் பெல்ஸ் பாடல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு ஜேம்ஸ் பயர்பாயிண்ட் என்பவரால் எழுதப்பட்டது. ஜிங்கிள் பெல்ஸ் பாடல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் ஒன் ஹார்ஸ் ஓப்பன் ஸ்லே என்ற பெயரில் வெளியிடப்பட்டது.
கிறிஸ்துமஸ் பண்டிகை சார்ந்து நிறைய சாதனைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் பூமியை விட்டு வெளியே விண்வெளியில் இசைக்கப்பட்ட முதலாவது பாடல் என்ற சாதனை ஜிங்கிள் பெல்ஸ் பாடல் மூலமாகவே நிகழ்த்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி நாசாவின் ஜெமினி சிக்ஸ் ஏ என்ற விண்வெளி விமானத்தினூடே ஜிங்கிள் பெல்ஸ் பாடல் ஒலிபரப்ப செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு கின்னஸ் உலக சாதனையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்துமஸ் பண்டிகை அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற கிறிஸ்தவ சமயத்தை பின்பற்றும் நாடுகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஆனால் வரலாற்றில் தொடர்ச்சியாக இவ்வாறு இருந்ததில்லை. பல அரசுகளால் பல சந்தர்ப்பங்களில் கிறிஸ்துமஸ் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலில் புரொட்டஸ்தாந்தவர்களை பெரும்பான்மையாக கொண்ட பாராளுமன்றம் இங்கிலாந்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட செயல்பாடுகளுக்கு தடை விதித்திருந்தது. ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதில் அந்த தடை நீக்கப்பட்டது. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று வரை அமெரிக்காவில் போஸ்டனில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கு தடை இருந்தது. இதே போன்று பல நாடுகளில் பல சந்தர்ப்பங்களில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கு தடைகள் இருந்திருக்கின்றன. இவ்வாறு பல சுவாரஸ்யமான விஷயங்களை உள்ளடக்கியதுதான் கிறிஸ்துமஸ். Thank you.